ஒரு இனிப்பு நெல்லிக்காய் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கி இதை கழுவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா நெல்லிக்காயும் இட்லி பானையில் வச்சாச்சு. இது ஆவியில் வேக வச்சு எடுக்கிறோம் ஒரு 10 நிமிஷம். நெல்லிக்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இதை இப்படி உதுத்து விட்டு எல்லாத்தையும் உதுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உதுத்து கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. கொஞ்சம் லேசாக சூடாக இருக்கணும், ரொம்ப ஆற விடக்கூடாது. இதை ஒரு ஏர் கண்டெய்னரில் போட்டு அரை கிலோ நெல்லிக்காய் இது ஒரு 300 கிராம் சர்க்கரை போட்டுக்கிறேன் அதில். நல்லா அப்படி குலுக்கி குலுக்கி விடணும். ஒரு 1/4 கிலோ போட்டிருக்கிறேன் அதில் சர்க்கரை, 300 போடலை. இப்போ பார்த்தா சர்க்கரை இருக்கிற மாதிரி தான் தெரியும். இது 3 நாளைக்கு நல்லா ஊறணும். டெய்லி காலையில், மத்தியானம், நைட்டுன்னு அப்படியே குலுக்கி குலுக்கி விடணும். அப்படியே தண்ணி விட்டு நல்லா ஊறி தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு பாத்திரத்தில் அப்புறம்
நம்ம வேக வச்சு போட்டப்போ இந்த பாக்ஸு ஃபுல்லாக இருந்தது சர்க்கரையும் நெல்லிக்காயும். இப்போ அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி பாதி அளவுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இது ரெண்டாவது நாள். நாளைக்கு ஒரு நாள் வச்சுருந்து பார்ப்போம். இதை வந்துட்டு அப்படியே லேசாக கிண்டி விடணும், காய் இதாக உடையாத அளவுக்கு. நாளைக்கு எடுத்து பார்ப்போம். நெல்லிக்காய் எப்படி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது தண்ணியெல்லாம் வடிகட்டும் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் தட்டில் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு போட்டு நல்லா வெயிலில் ட்ரையாக காய வச்சு எடுக்கணும். இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு தனித்தனியாக இப்படி பிரித்து காய வைக்கணும். நல்லா வெயிலில் காய வைக்கணும். இது மேலே ஒரு துணி போட்டு மூடி நல்லா காய வச்சு ட்ரையாக காய வச்சு எடுக்கணும். ஒரு 2 நாள் ஆகும் அது காயறதுக்கு. இந்த நெல்லிக்காயெல்லாம் நல்லா காஞ்சிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டுப்போம். நல்லா ட்ரை ஆகிட்டு 2 நாள் காஞ்சிருக்கு. இந்த சர்க்கரையை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை அதில் போட்டுக்கலாம். இப்போ இப்படி நல்லா குலுக்கி விட்டு அப்படியே வச்சுருந்தோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இனிப்பு நெல்லிக்காய் ரெடி. நம்ம அரை கிலோ வாங்கி போட்டதில் இவ்வளோ தான் இருக்குது. அது காஞ்சி இவ்வளோ தான் வந்திருக்குது. இது நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.